ஞானமயம் வழங்கும் உலக இந்து செய்தி மடல். ஞான செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. பதினைந்து சதவீதம் சரிவை கண்ட இந்து மக்கள் தொகை. சம்பல் வன்முறை விசாரணை அறிக்கையில் அதிர்ச்சி. சுதந்திரத்திற்கு பின்னர் உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலில் இந்து மக்கள் தொகை பதினைந்து சதவீதம் சரிவை கண்டுள்ளதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சம்பல் வன்முறை குறித்த குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பல் வன்முறையை விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி தேவேந்திர அரோரா தலைமையில் முன்னாள் I P S அதிகாரிகள் ஏ கே ஜெயின் மற்றும் அமித் பிரசாத் உறுப்பினர்களாக மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த விசாரணை குழு தனது அறிக்கையை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் சமர்ப்பித்துள்ளது. நானூற்றி ஐம்பது பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கை நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மோதல்களை மட்டுமல்ல, சம்பலில் கடந்த கலவரங்களின் வரலாறு, சுதந்திரத்திற்கு பிறகு ஏற்பட்ட மக்கள் தொகை மாற்றங்கள் மற்றும் வகுப்புவாத அரசியலின் பங்கு ஆகியவற்றையும் உள்ளடக்கி குறிப்பிடப்பட்டிருந்தது. விசாரணை குழு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இப்பகுதியில் இந்து மக்கள் தொகையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டுள்ளது. சுதந்திரத்தின் போது சம்பல் நகராட்சி பகுதியில் இந்துக்கள் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் இருந்தனர். அது தற்போது பதினைந்திலிருந்து இருபது சதவீதமாக சரிந்துள்ளது. சுதந்திரத்தின் போது ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக இருந்த முஸ்லிம்கள் தற்போது எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் சம்பல் பதினைந்து கலவரங்களை கண்டுள்ளது. சம்பலில் ஒரு காலத்தில் அறுபத்தி எட்டு புனித யாத்திரை தலங்களும் பத்தொன்பது புனித கிணறுகளும் இருந்ததாகவும் அவற்றில் பல காலப்போக்கில் ஆக்கிரமிக்கப்பட்டது. யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசாங்கம் அவற்றை மீண்டும் கட்டுவதற்கான திட்டத்தை தொடங்கியுள்ளது. பெரிய கோவில்களில் தேவஸ்தானங்களை அமைப்பது குறித்து யோசிக்க வேண்டிய தருணம், சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல். தமிழகத்தில் உள்ள பெரிய கோவில்களில் தேவஸ்தானங்களை அமைப்பது குறித்து யோசிக்க வேண்டிய தருணம் இது என இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் கோபுரம் முன்பு ஆறு கோடி ரூபாய் செலவில் வணிக வளாகம் கட்ட அறநிலையத்துறை அனுமதி அளித்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குகளில் வணிக வளாகம் கட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட போவதில்லை என அறநிலையத்துறை ஏற்கனவே உத்தரவாதம் அளித்திருந்தது. இந்த வழக்கு விசாரணையில் திருவண்ணாமலை ராஜகோபுரம் முன் பக்தர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்துவது குறித்த மாற்று திட்டத்தின் அறிக்கையை தாக்கல் செய்ய அவகாசம் வழங்க வேண்டும் என அறநிலையத்துறை தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது.
இதனை ஏற்று இரண்டு வாரங்கள் அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் கோவிலுக்கு அருகே அரசு புறம்போக்கு நிலமாகவே இருந்தாலும் எந்த கட்டுமானங்களும் மேற்கொள்ள அனுமதிக்க முடியாது என திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தனர். மேலும் தமிழகத்தில் உள்ள பெரிய கோவில்களில் தேவஸ்தானங்களை அமைப்பது குறித்து யோசிக்க வேண்டிய தருணம் இது என இந்து சமய அறநிலையத்துறைக்கு அறிவுறுத்திய நீதிபதிகள் வழக்கு விசாரணையை வரும் செப்டம்பர் பதினோராம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். எந்த கோவில் நிதியிலிருந்தும் கட்டடங்கள் கட்டுவது கூடாது, ஹைகோர்ட் உத்தரவு. பழனி தண்டாயுதபாணி கோவில் நிதியில் இருந்து திருமண மண்டபம் கட்டும் தமிழக அரசின் அரசாணையை ரத்து செய்த ஹைகோர்ட் கிளையின் உத்தரவை சுட்டிக்காட்டி கோவில் நிதியை அரசு நிதியாக கருத முடியாது, அந்நிதியை மத நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். கோவில்களுக்கு சொந்தமான நிதியிலிருந்து திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள் என பொது பயன்பாட்டுக்கான கட்டடங்களை அமைக்கும் தமிழக அறநிலையத்துறையின் அறிவிப்பு ரத்து செய்யப்படுகிறது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்த செந்தில்குமார் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த பொதுநல மனு, கோவில்களுக்கு சொந்தமான நிதியிலிருந்து திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள் அமைக்க அறநிலையத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறிவிப்பு வெளியிட்டது. இது அறநிலையத்துறை சட்டத்திற்கு புறம்பானது. கோவில் நிதியை இந்து மத கொள்கைகளை பரப்புதல், அர்ச்சகர் ஓதுவார் பள்ளிகளை நிறுவு நிறுவுதல், இந்து மதம், தத்துவம் அல்லது சாஸ்திரங்கள் ஆய்வு அல்லது கோவில் கட்டடக்கலை பயிற்றுவிக்கும் பல்கலை கல்லூரியை நிறுவுதல், இந்து குழந்தைகளுக்கான ஆதரவற்றோர் இல்லங்கள், பக்தர்களின் நலனுக்கான மருத்துவமனைகள், மருந்தகங்கள் நிறுவ பயன்படுத்த வேண்டும். திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள் அமைக்கும் அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும். இவ்வாறு மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இதுபோல் மேலும் சிலர் மனுக்கள் தாக்கல் செய்தனர். இந்த மனுவை நீதிபதிகள் S M Subramaniam, G Arulmurugan அமர்வு விசாரித்தது. மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் ஆஜரானார். நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு: பக்தர்கள் மற்றும் நன்கொடையாளர்களிடமிருந்து கோவில்களுக்கு நிதி வசூலிக்கப்படுகிறது. மத நோக்கங்களுக்காக அல்லது திருவிழாக்கள் நடத்த அல்லது கோவில்களின் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டிற்காக நன்கொடை வழங்கப்படுகிறது. கோவில் நிதியை பொது அல்லது அரசு நிதியாக கருத முடியாது. அதை பொது நோக்கங்களுக்காக அரசு நிதியாக பயன்படுத்த முடியாது. எந்த கோவில் நிதியிலிருந்தும் கட்டடங்கள் கட்டுவது கூடாது.
குருவாயூர் கோவில் குளத்தில் முஸ்லிம் பெண் கால் கழுவி வீடியோ வெளியிட்டார். மாற்று மதத்தைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர் கோவில் குளத்தில் இறங்கி வீடியோ எடுத்து ரீல்ஸ் பதிவிட்டதைத் தொடர்ந்து குருவாயூர் கோவிலில் பரிகார பூஜை தொடங்கியுள்ளது.
குருவாயூர் கிருஷ்ணர் கோவிலில் உலகம் முழுவதும் புகழ் பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். இந்த கோவில் புனித குளத்தில் கடந்த சில மாதங்களுக்கு சில நாட்களுக்கு முன் ஜாஸ்மின் ஜாஃபர் என்ற இளம்பெண் ரீல்ஸ் பதிவு செய்து வெளியிட்டார். சோசியல் மீடியா பிரபலமான அந்த பெண் பிக்பாஸ் நிகழ்ச்சியிலும் பங்கேற்றவர். குருவாயூர் கோவில் ஹிந்து அல்லது மற்ற பிற மத மற்ற ஹிந்து அல்லாத பிற மதத்தவர்களுக்கு அனுமதி கிடையாது. அப்படி இருந்தும் ஜாஸ்மின் ஜாஃபர் ரீல்ஸ் பதிவு வெளியிட்டது பக்தர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து கோவில் நிர்வாகம் சார்பில் கோவிலில் வெவ்வேறு வகையான பரிகார பூஜைகள் நடந்து வருகின்றன. இதனால் மதியம் வரை பக்தர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. ஆறு நாட்களுக்கு இந்த பூஜை தொடரும் என்று கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பரிகார பூஜை நடக்கும் நேரத்தில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்றும் பக்தர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் கோவில் நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஐயப்ப சங்கமத்தில் பங்கேற்க ஸ்டாலினுக்கு அழைப்பு, பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு. கேரள மாநிலம் பம்பையில் செப்டம்பர் இருபத்தி இருபதாம் தேதி நடக்க இருக்கும் உலக ஐயப்ப சங்கமத்தில் பங்கேற்க தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுத்த அம்மாநில அரசுக்கு பாரதிய ஜனதா கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் இடது ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி நடக்கிறது. அடுத்த மாதம் இருபதில் கேரளாவின் பம்பையில் உலக ஐயப்ப பக்தர்கள் சங்கமம் நிகழ்ச்சி நடக்கின்றது. இந்நிகழ்ச்சியை கேரள முதல்வர் பினராயி விஜயன் துவக்கி வைக்கிறார். இந்த விழாவில் பங்கேற்க அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த முதல்வர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்படும் என தேவசம் போர்டு அமைச்சர் வாசவன் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தெரிவித்திருந்தார். இதனையொட்டி சென்னை வந்த கேரள தேவசம் போர்டு அமைச்சர் வாசவன் தமிழக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து ஐயப்ப சங்கம விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுத்தார். இதற்கு கேரள பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஒரு லட்சம் ஏக்கர் கோவில் சொத்துக்களை இழந்துள்ளோம் அண்ணாமலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இப்போது வரை ஒரு லட்சம் ஏக்கர் கோவில் சொத்துக்களை நாம் இழந்துள்ளோம். திருச்செந்தூரில் கோவிலுக்கு கொடுத்த பதினாறாயிரம் மாடுகளை காணவில்லை என தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மேட்டுப்பாளையத்தில் ஹிந்து முந்தணி சா முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விழாவில் அண்ணாமலை பேசியதாவது: விநாயகர் சிலையை உடைத்தவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். விநாயகர் சதுர்த்தி விழாவில் சாதி பார்ப்பது கிடையாது, பணக்காரன் பார்ப்பது கிடையாது. அனைவரையும் ஒருங்கிணைக்கும் விழாவாக உள்ளது. வரும் செப்டம்பர் மாதம் கேரள மாநிலம் பம்பாவில் அனைத்துலக ஐயப்பன் மகாநாட்டினை கம்யூனிஸ்ட் அரட்சி அரசு நடத்துகின்றது. அதற்கு முதல்வர் ஸ்டாலின் சிறப்பு விருந்தினர். அவரை கேரளாவில் கால் வைக்க விடமாட்டோம் என்றும் உடனே ஒரு அரசு விழாவை ஏற்பாடு செய்து எனக்கு பதிலாக அமைச்சர் தியாகராஜன் கலந்து கொள்வார் என ஸ்டாலின் சொல்கிறார்.
நான்கு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ஏக்கர் கோவில் சொத்தினால் வரக்கூடிய வருமானம் குறித்து தமிழக அரசு தெரிவிக்க வேண்டும். ஹிந்து அறநிலையத்துறை இதுவரை சிஏஜிக்கு எந்த ஆவணமும் கொடுக்கவில்லை. ஆய்வு நடத்தப்படவில்லை. கோவில்களில் தங்கம் எவ்வளவு உள்ளது போன்ற சொத்துக்களின் விவரங்களையும் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அண்ணாமலை கூறினார். திருச்செந்தூர் கோவிலில் சட்டவிரோத தரிசன டிக்கெட் விற்பனை, குற்றவியல் நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய கோவிலில் சட்டவிரோத தரிசன டிக்கெட் விற்பனையில் ஈடுபடும் நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கானது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், அருள்முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கோவிலுக்குள் சட்டவிரோத செயல்கள் நடைபெறுவதை ஏற்க முடியாது என தெரிவித்த நீதிபதிகள், கோவிலில் கூடுதல் காவலர்களை பணியமர்த்த தூத்துக்குடி எஸ்பிக்கு உத்தரவிட்டதோடு, சட்டவிரோத தரிசன டிக்கெட் விற்பனையில் ஈடுபடும் நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்தார்.
பித்தளை தட்டுக்கள் மூலம் விநாயகர் சிலை. சென்னை கொளத்தூரில் பித்தளை தட்டுக்கள் மூலம் செய்யப்பட்ட விநாயகர் சிலைக்கு பூஜை நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்து முன்னூறு பித்தளை தட்டுகள், ஆயிரத்தி ஐநூறு குங்கும சிமிழ்கள் மூலம் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட நாற்பத்தி இரண்டு அடி விநாயகர் சிலை வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. இந்து இளைஞர் எழுச்சி நற்பணி மன்றம் சார்பில் நடைபெற்ற இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஆந்திராவில் விநாயகர் சதுர்த்திக்காக மாநிலம் முழுதும் அமைக்கப்பட்டுள்ள பதினைந்தாயிரம் விநாயகர் பந்தல்களுக்கு இலவச மின்சாரம் வழங்க மாநில அரசு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது. இவ்வாறு நாடு முழுதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது பற்றி சுவையான செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து மத செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வாசித்த செய்தி மடல் இது. அடுத்த ஒளிபரப்பு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லண்டன் நேரம் பகல் ஒரு மணிக்கும் இந்திய நேரம் மாலை ஐந்தரை மணிக்கும் நடைபெறும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.